Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்லேயே லேசாக கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டு, அதோட ப்ரைஸ், இமேஜெல்லாம் இருக்க கேட்லாக் வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மாட விளக்கு. மாட விளக்குனா நல்ல கனமான மாட விளக்கு, பெரிய சைஸு, யூஸ் பண்ணாத கண்டிஷனு, நல்ல கனம் பார்த்தோம்னா இதில் எவ்வளோ தூரம் அந்த விரல் திக்னஸ் இருக்கக்கூடிய அளவுக்கு திக்காக இருக்கக்கூடியது, நல்லா கூராகவும் இருக்கும். நல்ல அந்த பார்த்தோம்னாலே நமக்கு அந்த பழமையான அந்த விளக்கோட அம்சம் நமக்கு தெரியும். ஸ்மூத்தாகவும் இருக்கும் எல்லாமே. சைஸ் வந்து 4.25 இன்ச்சு ஹைட்டு, நல்ல பெரிய சைஸ் தான். 4.25 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1500 ரூபாய், 1500ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு சின்ன சின்ன பிளேட் மாதிரி இருக்கக்கூடியது தான். இது வந்து இந்த அந்த காலத்து பிளேட்டு தான். இதுவுமே அழுத்தமாக இருக்கும். இதில் பின்னாடி சீல் போட்டிருக்கோம். சீலில் பார்த்தோம்னா கன்சியூமர் ப்ரைஸ்னு போட்டு ₹1 சம் போட்டு அதில் வந்து உங்களுக்கு ஃபார் எல்பின்னு போட்டிருக்கோம். அந்த காலத்தில் பவுண்ட், அதாவது இதெல்லாம் வந்து 1950க்கு முன்னாடி உள்ள ஒரு தகடுகள், 70 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அந்த அப்போல்லாம் பவுண்டில் தான், கேஜியில் கிடையாது, பவுண்டில் தான் இருந்துச்சு. அதுதான் இதுக்கான ஒரு ப்ரூஃபு. அந்த காலத்தில் உள்ள பித்தளையில் யூஸ்வலாக ப்ரூஃப் கிடைக்காது. இதெல்லாம் நல்ல பீஸ், அந்த காலத்தில் உள்ளது, அழுத்தமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி இவ்வளோ பளபளப்பாக இருக்குது. அப்படியே அடுக்கி இந்த இதெல்லாம் யூஸே பண்ணாமல் வாங்கின வாக்கில் அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. அப்படியே எடுக்கும்போது அந்த ஈயம் மட்டும் கருத்து போயிருக்கு, மற்றபடி அப்படியே இருக்குது. இந்த விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்கறதுனால வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். அழுத்தமாக இருக்கும். இதில் 5 பீஸ் இருக்கக்கூடிய செட்டு, 5 பீஸும் 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 4.5 இன்ச்சு சைஸு 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். ஒரு சைடு வந்து ஈயம் வந்து பழைய ஈயத்தில் தான் இருக்கும். அந்த காலத்து பிளேட்டு இது. இதில் போட்டிருக்கதை வச்சு நம்ம சொல்கிறோம். 5 பிளேட் செட்டாக கொடுக்குறேன். 900 ஃபார் 5 பீசஸ். அடுத்தா பார்க்குறது அதுலேயே ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கக்கூடியது தான். நம்ம எதுவும் எடுத்து வச்சு பூஜை அறையில் எடுத்து வைக்கிறதுக்கு மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ஈயம் வந்து உள்ளே பூசியிருக்கான். ஈயம் பழைய ஈயமாக இருக்குது. 4 கிண்ணம் அப்படியே செட்டாக விலை கொடுக்குறேங்க. 4 கிண்ணமும் 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 900. சைஸ் வந்து கிண்ணத்தோட சைஸ் வந்து 1.5 இன்ச் தான் இருக்கும். 1.5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு அந்த மாதிரி சைஸில் இருக்கக்கூடியது. மல்டி பர்பஸாக எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 4 கிண்ணம் 900ங்க. அடுத்தா பார்க்குறது 2 ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தொடர்ச்சியாக போட்டுகிட்டே இருக்கேன். ஒவ்வொரு வீடியோக்கும் கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கேன். நிறைய பேர் அதை கேட்கறதுனால இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கிறது. உள்ள நல்லா நல்லா இருக்குது. காப்பர் ரிவீட் கொடுத்துருக்காங்க. ரெண்டும் ஒரே மாதிரி சைஸில் இருக்கக்கூடியது. அரை இன்ச்சு தான் வித்தியாசப்படும். இந்த சின்ன பீஸ் வந்து ஈயம் வந்து பழைய ஈயத்தில் தான் இருக்குது. நமக்கு என்ன கிடைக்குதோ அந்த மாதிரி தான் நம்ம வாங்கிறோம். ஏன்னா டிமாண்டாக இருக்கிறதுனால பரவாயில்லன்னு வாங்கிட்டு வர்றது தான். நல்லா இருக்குது, நல்லா அழுத்தமாக இருக்கும் ரெண்டுமே. சைஸ் 4 இன்ச்சு ஒன்று, 3.5 இன்ச்சு ஒன்று, ரெண்டையுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 1900 ரூபாய் ரெண்டும், 1900. அடுத்ததாக பார்க்குறது பூஜை பிளேட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 3 சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு தான். ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். அதே மாதிரி இதில் சின்ன சைஸ் இது. இது வந்து ரொம்ப சின்ன சைஸ். அது இப்போ பிரசாதம்லாம் எடுத்து வைக்க அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 6 இன்ச்சு ஒன்று, 5 இன்ச்சு ஒன்று இருக்கக்கூடியது. அடுத்து சின்னது வந்து 3 இன்ச்சு இருக்கும். இப்போ இந்த சின்ன ஸ்டூல் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் அந்த பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு 6 இன்ச்சு பிளேட்டை வச்சு நம்ம ஒரு பூவெல்லாம் வச்சு வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், பூத்தட்டு மாதிரி. அது மூணும் சேர்ந்து 1400 ரூபாங்க. அடுத்த கரண்டி வந்து 3 கரண்டி போட்டிருக்கேன். எல்லாமே நல்ல கனமான கரண்டி, அழுத்தமாக தெளிவாக இருக்கக்கூடிய கரண்டி. எல்லாமே ஒரு அடி இருக்கக்கூடியது. எல்லாமே பெரிய சைஸ் வந்து ஒரு அடி இருக்கும். அடுத்தடுத்து ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு வித்தியாசப்படும். ஸோ இது வந்து 3 கரண்டியும் 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1400. நம்ம ரேட்டு சொல்கிறது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியருங்க. தொடர்ச்சியாக வாங்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக வாங்குறவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பைஸ் பாக்ஸ் தான். இந்த மாதிரி நம்ம பார்த்ததே கிடைக்காது, இதே மாதிரி இன்னொன்றும் கிடைக்காது. யூனிக்கான ஒரு இது பீஸ் இது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ஒரே இந்த அளவுக்கு கிடைக்காது. ஸ்பைஸ் பாக்ஸில் மூடியோட 4 இது கிண்ணம் இருக்குது. அது கரெக்டாக அழகாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி. நம்ம கரெக்டாக நம்ம கிச்சனில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்குலாம் எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 4 கடுகு, மிளகு, ஜீரகம், சோம்பு மட்டும் போட்டு வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சைஸ் வந்து 4 இன்ச்சு, இந்த குமுளோடு பார்த்தோம்னா 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அகலம் வந்து 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1800, 1800ன்னு விலை கொடுக்குறேங்க. இதே மாதிரி இன்னொரு பீஸ் வேணால் கிடைக்காது. இது கொஞ்சம் யூனிக்கான ஒரு மாடலு. அடுத்தா பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூல் தான். இதுவும் நல்ல வித்தியாசமான ஸ்டூல். ஒவ்வொரு சின்ன சைஸாக இருந்தாலும் அழகாக கோத்துது. ஒரு தடவை ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி போட்டு, அது மறுபடியும் கிடைக்கவே இல்லை. இப்போ தான் கிடச்சிருக்கு. நல்ல கண்டிஷனில் உள்ளது. பார்த்தோம்னா ஆணி எல்லாமே பார்த்தோம்னா பித்தளை ஆணி மாதிரி போட்டிருக்காங்க. அவ்வளோ தூரம் அழகாக கோத்து ஆணி கொடுத்து அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா மெயினாக சீப்பு சீடை செய்யறதுக்காக தான் செஞ்சுருக்காங்க. செட்டிநாடு சைடு அந்த காலத்தில் செஞ்ச பர்மா தேக்கில் செஞ்ச பலகாரம் செய்யறதுக்காக செஞ்சுருக்கிறது தான். பட் இப்போ வந்து நம்ம சின்னதாக ஸ்டூலாக வச்சு ஒரு பூ உருளி வைக்கக்குள்ள யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மேலே வந்து இந்த மாதிரி டிசைன் எல்லாமே இருக்குது. நல்லா அந்த காலத்து தேக்குங்கிறது பார்த்தாலே தெரியும். நம்ம எதுவுமே சேலை வாங்கிட்டு வந்த வாக்கில் அப்படியே போடுறோம். அவ்வளோ அழகாக கண்டிஷன் இருக்குது. சைஸ் பார்த்தோம்னா 7 இன்ச்சு, ஹைட் வந்து 7 இன்ச்சு, 7 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2400 ரூபாய், 2400ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் பர்மா தேக்கு தான் எல்லாமே அந்த காலத்தில் உள்ளது. அப்போ செஞ்சது தான், இப்போ உள்ளது கிடையாது. உள்ள ஒரு பாக்ஸு, ஸ்லைடிங் ஓப்பனிங் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. நல்ல சைஸ், பெரிய சைஸ். ஹைட் வந்து 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. பாக்ஸோட அகலம் வந்து 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடியது. நல்ல மூடி எல்லாமே நல்லா திருத்தமாக தெளிவாக அவ்வளோ ஒரு ஷைனிங்கோடு இருக்கக்கூடியது. எல்லாத்துலேயுமே பேர் இந்த மாதிரி அந்த மரத்தில் கூட பேர் வெட்டியிருப்பாங்க. உள்ளே வந்து எப்போதுமே வந்து மரம் என்ன மரம்னு தெரியணுங்கிறதுக்காக பாலிஷ் பண்ண மாட்டாங்க. அந்த காலத்தில் அந்த தேக்கு மரத்தோட கலரே அவ்வளோ நல்லாயிருக்கும். பழைய தேக்கு மரத்தோட கலரே பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கு. நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்ல எதுவும் பொருள் வச்சு நம்ம பீரோவில் வச்சுக்கிறதுக்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேக்கில் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்கிறதுனால உள்ளே எவ்வளோ வேணாலும் நம்ம பொருள் வைக்கலாம். ஒரு பணமோ நகையோ எது வேணாலும் வச்சு நம்ம உள்ளே வச்சுக்கலாம். அழகாக கீழேயும் பாதம் கொடுத்துருக்கு. இது வந்து 3200 ரூபா, 3200ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. கிடைக்க கிடைக்கவே ஒவ்வொரு பொருளையுமே போட்டுட்ருக்கோம். மரப்பொருட்கள் எல்லாமே கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. அடுத்தா பார்க்குறது வெள்ளை பித்தளையில் உள்ள ஒரு விளக்கு. வெள்ளை பித்தளையில் குத்து விளக்கு டைப் ரொம்ப கிடைக்கவே கிடையாது, ரேரு, எப்பயாவது தான் கிடைக்கும். இது வந்து அதிலே குத்து விளக்கு டைப்பு, நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்ல வித்தியாசமானது. பார்க்க வந்து ஒரு சீர்க்கே வைக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கும். வெள்ளி விளக்கு மூணாக கழட்டிக்கலாங்க, மூணாக கழட்டிக்கலாம். நல்ல அதாவது எப்படின்னா வெள்ளி கோட்டிங்கே கொடுத்துருக்காங்க. வெள்ளை பித்தளையில் வெள்ளி கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த அளவு பளபளன்னு இருக்கக்கூடியது. நல்ல அந்த கம்பி விளக்கு, இந்த செட்டிநாடு சைடு இருக்கக்கூடிய ஒரு கம்பி விளக்கு, தடமாக இருக்கும் அந்த விளக்கு ஃபுல்லாக. அதாவது மெட்டல் வந்து உள்ள ஃபுல்லாக எல்லாமே அந்த விளக்கோடையே இருக்கக்கூடியது. கனமாக அந்த கம்பியெல்லாம் அவ்வளோ கனமாக இருக்கும். அதே மாதிரி மரையெல்லாம் பார்த்தா 1.5 இன்ச்சுக்கு இருக்கக்கூடியது மரை, 1.25 அடி சைஸ் இருக்கக்கூடியது. இந்த விளக்கு வந்து 12,400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 12,400. சில்வர் கோட்டிங் பண்ண விளக்கு, வெள்ளி கோட்டிங். அடுத்தா பார்க்கறது பால் தூக்கு. பால் தூக்கில் 2 தூக்கு போட்டிருக்கோம் நம்ம. 2 தூக்குமே நல்ல கண்டிஷனில் உள்ள தூக்கு தான். ரெண்டுமே மோஸ்ட்லி ஒரே மாதிரி சைஸ். ஒன்று வந்து 9.5 இன்ச்சு, இன்னொன்று வந்து 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல ஒன்று 9 இன்ச்சு இருக்கக்கூடியது, கொஞ்சம் கொஞ்சம் அகலமாக இருக்கக்கூடியது. ரெண்டுமே நல்லா ஒரே மாதிரி கெப்பாசிட்டி தான். சைஸ் வந்து அரை இன்ச், 9.5 இன்ச்சு ஒன்று, 9 இன்ச்சு ஒன்று. பெருசு வந்து 1900 ரூபாயினும், சின்னது வந்து 1800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். உள்ளேலாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கேரியர் தான். இந்த கேரியர் கொஞ்சம் வித்தியாசமான கேரியர். என்னென்னா யூஸ்வலாக மேலே அந்த புந்தோட கேரியரோட கம்பியில் உள்ள ஒரு ஸ்பூன் மாதிரி கொடுத்து லாக் கொடுத்துருப்பாங்க. இது அந்த டைப் கிடையாது. மேலே புடியில் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. இது வந்து சாவி கேரியர்னு சொல்கிற கூடியது, சாவி உள்ளது அப்படின்னு. அதாவது கீழே வந்து ஒரு கீ மாதிரி இருக்கும். அதை சரி பண்ணிட்டு திருவிக்கிட்டு ஓப்பன் பண்ணணும். இது வந்து வித்தியாசமான ஒரு மாடல். கேரியர்லேயே கீ டைப் மாடல்னு. கீழே இருக்க அந்த கீயை கொஞ்சம் மேலே கொண்டு வந்தோம்னா அந்த கரெக்டாக காடியில் வச்சுக்கணும். காடியில் வச்சுட்டு அந்த கம்பியை நம்ம மேலே இழுக்கணும். மேலே எடுத்தோம்னா மேலே எடுத்து திறக்கிறது தான். இதில் ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியிலையும் எப்படி செய்யறது, வித்தியாசமான கேரியரில் என்னென்ன மாதிரி வருது அப்படிங்கிறதையும் சொல்கிறதுக்கு தான். அதில் இந்த கேரியர் இப்போ நம்ம போட்டிருக்கிறது அவ்வளோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வித்தியாசமான ஒரு கேரியர். பட் அவ்வளோ ஒரு பளபளப்போடு இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு சைடுமே லாக் நம்ம எடுத்துக்கிட்டு மேலே இருக்க அந்த மேலே எடுத்தாலுமே கேரியர் நம்ம இது பண்ண முடியாது, கோத்துருக்கும். மேலே இருக்க பாக்ஸோட கோத்துருக்கும், லாக் இருக்கும், அந்த லாக்கோட கோத்துருக்கும். அதுக்கப்புறம் கம்பி எடுக்கணும். இது ஃபுல்லாகவே பார்த்தோம்னா இப்போ உள்ள பீஸ் மாதிரி அவ்வளோ ஒரு பளபளன்னு இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது.
இதெல்லாம் மாடலுக்கு ஒன்று ஒன்று கடைகள்லேயே வச்சுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியது நமக்கு இந்த அளவுக்கு கண்டிஷனில் கிடச்சிருக்கு இந்த தடவை. சைஸ் வந்து 9 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. மறுபடியும் போடும்போதும் அதே மாதிரி கரெக்டாக அந்த கரெக்டாக கோத்துட்டு உள்ள அந்த கம்பியை வந்து உள்ளே மேலே இருக்க அந்த டிஃபன் பேக் கேரியர்லேருந்து உள்ளே கொடுத்து லாக்காக லாக் பண்ணிக்கணும். சைஸ் 9 இன்ச்சு இருக்கக்கூடியது 3900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய குடம். குடம்னா இது கிளி குடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்டிக் மார்க்கெட்டில் கிளி குடம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரேட்டு, தனி ரேட்டு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் பழமையானது. அந்த பழமைங்கிறது அந்த அதில் இருக்க என்கிரேவிங் டிசைனை வச்சுன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் அந்த பத்தவப்பு, ஒவ்வொரு இதுக்கும் பத்தவப்புன்னு ஒன்று இருக்கும். இந்த இருக்கிற 3 பார்ட்டு 4 பார்ட்டாக பற்ற வச்சுருப்பாங்க. இது பற்ற வச்சிருக்கிறது பார்த்தா ஜிக்ஸாக் பேட்டர்ன்னு சொல்லுவாங்க. ஒரு இதுக்கும் அடுத்த இதுக்கும் அப்படின்னா காடி மாதிரி பா ஷேப்பில் கொடுத்து வரிசையாக பா ஷேப்பில் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி இதுக்கும் அதுவும் மேட்ச் ஆகிற மாதிரி கரெக்டாக ஒன்று சேர்த்து பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த என்கிரேவிங் டிசைன் சொல்கிறேன் பாருங்கள், காமிக்கிறேன் க்ளோஸ்அப்பில். ஃபஸ்ட்டு பார்த்தது ஒரு கிளி மாதிரி பார்ப்போம். அடுத்ததான் வந்து ஒரு ஃப்ளவர் வேஸ் மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது மறுபடியும் அதே மாதிரியே மறுபடியும் இந்த இடத்துல ஒரு கிளி மாதிரியே வரும். ரெண்டு சைடும் கிளி சென்டரில். அடுத்து பார்த்தா இந்த இடத்துல யானை. இது வந்து யானை டிசைனு. யானையும் நல்லா தெளிவாக இருக்குது. அதுக்கு யானைக்கு பக்கத்துலேயே பார்த்தோம்னா ஒரு அன்னப்பச்சி. மொத்தம் 4 ஃபிகர் இருக்கக்கூடியது இதில். அதாவது வந்து யானை பக்கத்துலேயே அன்னப்பச்சி டிசைனு, அதுலேயே ஒரு கிளி வந்து இந்த சைடு திரும்பின மாதிரி ஒரு கிளி, சென்டரில் ஃப்ளவர் வேஸ் மாதிரி இருக்கக்கூடியது. அப்புறம் அந்த சைடு திரும்பின மாதிரி ஒரு இன்னொரு கிளி. அவ்வளோ ஒரு எல்லாமே என்கிரேவிங் டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடியது. அதே மாதிரி மேலேயுமே அவ்வளோ என்கிரேவிங் டிசைன் இருக்கக்கூடியது. இது வந்து ஆன்டிக் கேட்டகரியில் வாங்குறது தாங்க. அடியும் பேஸ்லாம் நல்லா இருக்குது. இந்த குடம் வந்து 9900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.